வணக்கம் தோழர்களே. டெல்லி பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. அனைத்து கட்சியும் களத்துக்கு வந்து பாஜகக்கு எதிராக நிற்குது. விடிய விடிய பெண்கள் தனியா உட்கார்ந்து போராட்டம் நடத்தி இருக்கிறாங்க. இந்த பாலியல் குற்றவாளிக்கு சார்பா பாஜக களத்துல நிக்குது. மொத்த ஆக்டிவிஸ்டும் இறங்கி, மொத்த கட்சிகளும் இறங்கி பாஜகவை சங்க நெரிச்சிட்டு இருக்கிறாங்க. கண்ணு மொழி பிதுங்கி போய் பாஜக நிற்கிறது. இன்னொரு பக்கங்க, இந்த நாட்டினுடைய பெண்களுக்காக சேவையாற்ற வந்த நம்ம அண்ணன் விஜய், எங்க பெண்களுக்கு பிரச்சனைனாலும் சேகுவார மாதிரி போற நம்ம அக்கா வானதி, நம்ம அக்கா குஷ்பு, நம்ம அக்கா தமிழிசை எல்லாம் எங்க போச்சுங்க? இந்த வர்ற என்ன நடக்குதுங்க இந்தியால? தலைநகரமே அசிங்கப்பட்டு நிக்குதுங்க. உலக நாடுகள் நம்ம எல்லாம் ரொம்ப காரி முழிஞ்சிட்டு இருக்கு. இந்த நாட்டுல பெண்கள் வாழவே முடியாத சூழல். உங்களுக்கு தெரியும் உணாவ் வழக்கு. அந்த வழக்கை நம்ம டீடைல்டா பேசிட்டோம் 2 நாளைக்கு முன்னாடி. உணாவுல என்ன நடந்துச்சு? ஒரு 16-17 வயசு குழந்தைங்க, ஒரு எம்எல்ஏ பாஜக சங்கி தூக்கிட்டு போய் கூட்டு பாலியல் வல்லுறவு செஞ்சு அவங்க அப்பாவை கொண்டு சித்திங்க 2 பேரை கொண்டு போட்டு சித்தப்பா கொண்டு போய் ஜெயில வச்சு இந்த பாப்பா தன்னால அலைஞ்சு திரிஞ்சு போய் இப்பதான் அது கல்யாணம் கல்யாணம் பண்ணி வச்சு குழந்தை குட்டியோட இருக்கு. இந்த சூழ்நிலையில நீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட்டவன் இந்த எம்எல்ஏ குல்தீப் சிங். தண்டிக்கப்பட்டவன், ஆயுள் தண்டனை வாங்கின கைதி, நிரூபிக்கப்பட்டு ஆயுள் தண்டனை வாங்கி ஜெயிலுக்குள்ள இருந்தவன அவன் தண்டனையை நிறுத்தி வச்சிருக்கான். அண்டர்லைன். எனக்கு புரியவே இல்லைங்க. ஒரு குற்றவாளி, அவன் குற்றம் நிரூபிக்கப்பட்டிருக்கு, நிரூபிக்கப்பட்டு ஜெயில இருக்க ஆயுள் தண்டனை கைதி. ஆனா பாருங்க, போற போக்குல தண்டனையை நிறுத்தி வச்சிருக்கு டெல்லி உயர் நீதிமன்றம். என்னங்க நடக்குது? என்ன நடக்குது இந்தியால? இன்னைக்கு பாத்தீங்கன்னா பயங்கரமா இறங்கி மாணவர்கள் அடிச்சு ஆடி இருக்கிறாங்க. களத்துக்கு மாணவர்கள் வந்துட்டாங்க. எப்படி டெல்லி பாலியல் வழக்குல நிர்பயா பாதிக்கப்பட்ட போது இந்த மாணவர்கள் களமிறங்கிதான் வேற லெவல் செஞ்சாங்க. அது மாதிரி டெல்லியில நேத்து மாணவர்கள் களமிறங்கி இருக்கிறாங்க. கடுமையான போராட்டத்தை செஞ்சிருக்காங்க. மாணவர் கூட்டமைப்பு SFI உட்பட எல்லா மாணவர்களும் இறங்கி அடிச்சு ஆடி இருக்காங்க. பாருங்களேன், பாத்தீங்கல்ல, வச்சு செய்யறாங்க மாணவர்கள், இறங்கி அடிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் மாதர் சங்கங்கள் இறங்கி முந்தாநாள் சண்டை போட்டாங்க. மாதர் சங்கம் இறங்குனாங்க, பயங்கரமான சண்டை. கையில போர்டோட வச்சு பயங்கரமா பாஜகவை வெளுத்து விட்டாங்க. ஒரு பாலியல் குற்றவாளியை தூக்கி காப்பாத்துறீங்களாடா அப்படின்னு மெண்டிய மிதிச்சுட்டாங்க. இது ஒரு பக்கம். நேத்து இன்னொன்னு நடந்திருக்குங்க. பாலியல் குற்றங்களுக்கு எதிரான ஆக்டிவிஸ்ட் ஒருத்தவங்க, யோகிதா அப்படின்னு அவங்க பேரு. இந்த யோகிதா போராட்டம் நடத்துறாங்க. அங்க போய் நின்னுட்டு I support Kuldeep Singh, யாரு இந்த ரேபிஸ்ட், இந்த குற்றவாளி, தண்டிக்கப்பட்ட குற்றவாளி, பாஜக எம்எல்ஏ, இவனுக்கு சப்போர்ட்டா ஒரு கூட்டம் வந்து நிக்குதுங்க, பாஜக கூட்டம். I support Kuldeep Singh. வெக்கமா இல்ல உங்களுக்கு எல்லாம்? கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்ல? இவங்க பொழப்பே இப்படிதான், நல்லா ஞாபகம் வைங்க. காஷ்மீர்ல 8 வயசு பாப்பா ரேப் பண்ணப்பட்டா ஞாபகம் இருக்குங்களா? 8 வயசு குழந்தை. அந்த 8 வயசு குழந்தைய கோயில் கருவறையில வச்சு ரேப் பண்ணி அந்த போத மருந்து கொடுத்து அந்த புள்ள கழுத்தை உடைச்சு கொண்டானுங்க. ஒரு பச்சை பிள்ளைய கொண்டானுங்க. இங்கெல்லாம் இது நடக்குமான்னு நினைச்சதுனாலதான் நான் தேடலைன்னு அவங்க அப்பா சொன்னாரு. கோயில் எங்களுக்கு புனிதமா நினைக்கிறோம், அது மாதிரிதான் எல்லா மதத்துக்கும் கோயில் புனிதம் நினைச்சோம், அதனால நாங்க கோயில்ல தேடல. அசிங்கப்படணும். இந்த குற்றவாளிகள் இருக்கான் பாருங்க, கோயிலுக்குள்ள வச்சு இந்த குழந்தைய சீரழிச்சு கூட்டு பாலியல் வல்லுறவு செஞ்சவன், அவனுக்கு சப்போர்ட்டா காஷ்மீர்ல பேரணி நடத்தினவன் தான் பாஜக. இந்தியா முழு பாலியல் குற்றவாளிகள் லிஸ்ட்ல முதல்ல இருக்கிறவன் பாஜக மந்திரிகளும் பாஜக எம்பிகளும் எம்எல்ஏக்களும் தான். பாஜக இருக்கிற ஆட்கள் தான். கணக்கெடுப்புல அவன் தான் மொதல் இருக்கான். புரியுதுங்களா உங்களுக்கு? பாஜக கும்பல் இதே வேலையில இருக்கிறாங்க. இன்னைக்கு பாஜகவுக்கு ஆதரவான கும்பல் இன்னைக்கு வந்து நின்னுட்டு, அதுவும் பெண்கள் வந்து நின்னுட்டு I support Kuldeep சிங்னு போர்டு வச்சுட்டு உட்கார்ந்துருக்காங்க. என்ன நடக்குதுங்க? வச்சு அந்த அம்மா யோகிதா, அந்த ஆக்டிவிஸ்ட் இருக்காங்கல்ல, வச்சு செஞ்சுட்டாங்க. கோபம் கொப்பளிக்க அந்த லேடிய பார்த்து shame on you, shame on you, shame on you, shame on you அப்படின்னு. கேவலம், படு கேவலம். உள்ள பார்த்தா கேவலமா இருக்கு. ஒரு பொம்பளை பிள்ளைங்களை பாலியல் வல்லுறவு செஞ்சிருக்கான். ஒரு குழந்தை, இத்தனைக்கும் சின்ன பொண்ண ஒரு குழந்தைய வல்லுறவு செஞ்சிருக்கான். அவன் ஒரு எம்எல்ஏ, அவனுக்கு சப்பக்கட்டு கட்டிக்கிட்டு பாஜக அரசு அவனை பாதுகாக்குது. ஷேம் ஆன் you அப்படின்னு இருக்காங்க பாருங்களேன்.
के साथ क्या क्या नहीं हुआ, आपको गलत बात है। आपको एक महिला की शर्म आनी चाहिए। आप एक बेटी, तो आपके पास क्या सबूत है उसने नहीं किया है? सुप्रीम कोर्ट ने उसको कन्विक्ट किया है, हाई कोर्ट ने उसको कन्विक्ट किया है। ये गलत बात है, आप बहुत शर्म आनी चाहिए, बहुत शर्म। पॉलिटिक्स आप कर रही हैं, आप क्यों
8 साल की सजा पूरी
आप कर रहे हो। I support Kuldeep Singh Sengar. Shame on you, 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 shame on you. ये क्या बात होती है? ये क्या बात होती है? ऐसे आप
இன்னொரு வேலை பார்த்தாங்க, நீதிமன்றத்தினுடைய வளாகத்துக்குள்ள நுழைய முடியாதுங்க. அதனால நீதிமன்றத்தினுடைய பிளாட்ஃபார்ம் இருக்குல்ல, அங்க பெண்கள் போய் உட்காந்துட்டாங்க. சின்ன பசங்க எல்லாம், காலேஜ் படிக்கிறவங்க எல்லாரும் போய் உட்காந்துட்டாங்க. ஆளுக்கு ஒரு கையில பதாகை, ஜஸ்டிஸ் ஃபார் உனா விக்டிம். உனாவுடைய விக்டிம்க்கு நியாயம் வேணும், நீதி வேணும், கையில பதாகை. Justice for daughters of India, இந்திய மக்களுக்கு, குறிப்பா இந்திய மகள்களுக்கு நீதி வேண்டும். நிர்பயாவுடைய படத்தை இந்தியாஸ் டாட்டர்னு எடுத்ததுக்கு அந்த படத்தை ரிலீஸ் பண்ண விட மாட்டேன்ட்டானுங்க. நிர்பயாவுடைய டாக்குமெண்ட்ரிய இந்தியாஸ் டாட்டர்னு போட்டது, இந்தியாவின் மகள்னு போட்டது. பதறிட்டாங்க, கதறிட்டானுங்க, வெளியிடவே விடல. அதை இங்கேயும் பண்ணிட்டு இருக்கிறானுங்க. நம்ம பிள்ளைங்க உட்காந்து அங்க போராடிக்கிட்டு இருக்கு. ஜஸ்டிஸ் வேணும்யா, இந்தியாவினுடைய மகள்களுக்கு ஜஸ்டிஸ் வேணும்னு கேட்டு எழுதிட்டு உட்கார்ந்துருக்கு அந்த பிள்ளைங்க. நோ பெயில் டு ரேபிஸ்ட், ரேபிஸ்டுக்கு பெயில் கொடுக்காதீங்க அப்படின்னு நீதிமன்றத்தை கண்டிச்சு வரிசையா கையில அந்த பதாகையில ஏந்தி நோட்ல எழுதிட்டு வந்து கையில வச்சுட்டு நிக்குதுங்க. பாருங்களேன். இந்த பொண்ணுங்க பகல்ல மட்டும் உட்காரலங்க, ராத்திரியும் உட்கார்றாங்க. அங்கதான் முக்கியம். விடிய விடிய போராட்டம் நடத்திருக்காங்க இந்த பொண்ணுங்க கையில பதாகையோடு. பாருங்களேன். ஆம் ஆத்மி பார்ட்டி அங்க நடத்திருக்கு, கம்யூனிஸ்டுகள் நடத்திருக்கிறாங்க, மாணவர்கள், congress, எல்லா பார்ட்டியும் இறங்கி இருக்காங்க. பயங்கரமா அடிச்சு ஆடிக்கிட்டு இருக்காங்க. இதுல மிஸ் ஆன ஒரே கும்பல் யாரு? பாஜக கும்பல் தான். எனக்கு நிறைய கேள்வி பாஜக கிட்ட இருக்குங்க. குஷ்பு அக்கா அந்த பொண்ணுக்கு நீதி வேண்டி மதுரைக்கே போயிட்டாங்கல்ல, கண்ணகி தாங்க அக்கா பார்த்தா அவ்வளவு கனல் தெரிச்சிச்சு கோவம். அவ்வளவுதான், பக்கத்துல சிக்கிருந்தா நம்மளாம் முடிச்சிருப்பாங்க, சலம்பாலே மண்டையில போட்டிருப்பாங்க. அவ்வளவு கோவம். 4-5 பேரை சலம்பு கண்ணகி வேஷம் போட்டு சலம்ப கையில கொடுத்து நடிக்க வேற வச்சாங்க அக்கா. ஒரு 500 பேரை திரட்டிட்டு வந்து நிக்கிறதுக்கே அவ்வளவு சவுண்டு விட்டாங்க பாருங்களேன்.
இது நீதிக்காக போராடிட்டு இருக்காக வந்த கூட்டம் இது. இன்னைக்கு உலகத்துல மிக சிறந்த ஆட்சி ஏது, கட்சி ஏது கேட்டாக்கா பாஜக. உலகத்துல மிக சிறந்த தலைவர் யாருன்னு கேட்டா நம்ம பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சொல்றாங்க.
பாத்தீங்கல்ல, திமுக பயந்துருச்சு. சரிங்கக்கா, அது கூட்டத்தை பார்த்து திமுக பயந்துருச்சான். உலகத்திலே மிகச்சிறந்த ஆட்சி பாஜக ஆட்சியாம், உலகத்திலே மிகச்சிறந்த தலைவர் நம்ம ஐயா 56 இன்ச்சு தானா. அதாங்க மோடி. என்னங்க இது, கண்ணை மூடிட்டு படுத்து கிடக்குறவனு கூட 4 காதுல விழும் கோ பேக் மோடின்னு. அக்காவுக்கு கூச்சமே இல்லைல்ல, பயங்கரமா அடிச்சிருக்காங்க. ஆனா நான் என்ன கேக்குறேன், உணவு கேஸ பத்தி வாய் திறக்கல, ஒரு ட்விட்டு போடலையே, ஏன்? நீங்க தான் உலகத்துல இருக்கிற பெண்கள் உரிமைக்காக போராடுறவங்க, உலக விடுதலைக்காக சேகுவார நாடு நாடா போன மாதிரி நீங்க தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, எந்த மாநிலத்துல எந்த பிரச்சனாலும் தலையிடுவீங்க, நீங்க தான் அடிச்சு விடுறீங்க. உணவு பிரச்சனையில பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு எதிராக பாலியல் குற்றவாளி விடுதலை செய்யப்பட்டிருக்கான் ஜாமீன்ல. அதை விடுதலை செஞ்சது பாஜக அரசு, அவனை பாதுகாக்கிறது பாஜக அரசு. எங்க நீங்க நேர்மையானவங்க தானே, கொஞ்சம் பேசுங்களே. குஷ்பு அக்கா திறக்க மாட்டாங்க. நம்ம அக்கா தமிழிசை உருண்டாங்களேங்க, அண்ணா யூனிவர்சிட்டி முன்னாடி போய் உருண்டாங்களே பாருங்களேன். பெண்களுக்கு பாதுகாப்பு தராத திமுக அரசு ஒழிக, திமுக அரசு ஒழிக அப்படின்னாங்க. உங்ககிட்ட ஆர்ப்பாட்டம் பண்ணியக்கா, உங்க ஆட்சி காலத்துல உணவுல ஒரு சாமானிய ஏழை எளிய பழைய உழைக்கிற பாட்டாளி வர்க்கத்தினுடைய குழந்தை கூட்டு பாலியல் வல்லுறவு உங்க எம்எல்ஏவே செஞ்சிருக்காரு. ஒரு சத்தம் இல்லாம உட்கார்ந்து இருக்கீங்களாக்கா? அப்புறம் வானதி அக்கா சொல்லவே வேணாம், சிரிச்சே சமாளிப்பாங்க. சரி, இதுங்கதான் அப்படின்னா இந்த உலகத்துல இருக்கிற பெண்களுக்கெல்லாம் அண்ணன், எங்க பிள்ளைகளுக்கெல்லாம் தாய் மாமே நம்ம அண்ணன் விஜய். அவர் என்னடா செய்யறாருன்னு பார்த்தா, எனக்கு நானு போய் ஜனநாயகன் படத்தோடைய பாடலை ரிலீஸ் பண்ணிவிட்டு இசை வெளியீட்டு விழா முடிச்சுப்புட்டு வந்து போய் பனையூர்ல அடைஞ்சுக்கிட்டாருங்க. அப்படிதான் வாய் திறக்க மாட்டாரு. இங்க எவன் செத்தா என்ன, எவன் பொழைச்சா என்ன, எஸ்ஐஆர் மூலமா ஓட்டள்ளிட்டு போனா எங்களுக்கு என்ன, இந்த நாட்டை நாசமாக்குனா எங்களுக்கு என்ன, நாங்க வந்தது திமுகவுக்கு ஓட்ட பிரிக்க, இப்படித்தான் அண்ணன் வேலை. இல்லாட்டினா அண்ணா பல்கலைக்கழக பாலியல் குற்றத்துக்கு நேரா போய் ஆளுநரை சந்திச்சாரு, கைப்பட லெட்டர் எழுதுறாரு, தங்கச்சிங்களுக்கு ஏதாவது ஒண்ணு நான் தான் வந்து நிப்பேன்றாரு. அங்கிட்டு போய் அவங்க கட்சி பொண்ணு போராடுது, தள்ளி விட்டு போறாரு. இவர் தான் விஜய் அண்ணன், இவர் தான் நாட்டை நட்டகமா நிக்க போறேன், நான் தான் மாற்றத்திற்கான முதலமைச்சர்ன்றாரு. என்ன போனேன், நிறைய கேட்டு கேட்டு காது புளிச்சு போச்சு. அப்புறம் எங்கப்பா அந்த ஆடை? அண்ணாமலைங்க ரொம்ப நாளாச்சுல, அண்ணாமலையெல்லாம் உருண்டாருங்க. இந்த நாட்டுல பெண்களுக்கு ஒரு பிரச்சனைனா கையை வெட்டுவேன், காலை வெட்டுவேன், நாக்க வெட்டுவேனாரு. இன்னைக்கு போய் வெட்ட வேண்டியதானே? நம்ம நாட்டுல எந்த பிரச்சனாலும் போய் வெட்டுவீங்கன்னா போங்க. ஏன் பார்டர் குறிச்சு வச்சிருக்கீங்களா? தமிழ்நாட்டு எல்லையை தாண்ட மாட்டேன், நீங்க தான் ப்ரௌடு கன்னடிகாவாச்சே, போக வேண்டியதானே. அப்படியே போய் மேலே ஏறி வடக்க போய் பார்த்துட்டு வாங்களே. 50 பேர் கதறிட்டு இருக்காங்க, கத்திட்டு இருக்காங்க, போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க, பாஜக அரசை போட்டு துவைச்சு காய போட்டுட்டு இருக்காங்க. கூச்சமா இருந்தா ஒரு ட்விட்டு போட்டு போறது. அடிச்சுக்கிட்டீங்களே தம்பி சாட்டை எடுத்து. இன்னைக்கு என்ன கப்சிப்பு காராவடன்னு உட்காந்துருக்கீங்க. அப்ப ஒண்ணு புரியுதா? இந்த கும்பலுக்கு பூரா செலக்டிவ் அம்னீஷியா, அதாவது எல்லாம் மறந்துடும், செலக்டிவா ஞாபகம் வரும். எது திமுக ஆட்சி, அப்ப நான் வாங்க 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 போய் என்னன்னு கேட்டுருவோம் அப்படின்னு கிளம்பி வருவானுங்க. அப்புறம் 2 தடவை உருண்டுட்டு, மறந்துட்டேனே, அன்புமணி ராமதாஸ் எங்க, அவங்க ஒய்ஃப் எங்கங்க, சௌமியா அன்புமணி எங்கங்க, இதுக்கப்புறம் உருண்டுச்சுங்களுங்க, சத்தத்தை காணா. எனக்கு என்னன்னா செலக்டிவ் அம்னீசியா சொன்னேன், சிலது மட்டும்தான் ஞாபகம் வரும். அதுவும் திமுக மாட்டுது, திமுக ஆட்சியில் நடக்குதுன்னா ஒரு 2 லட்டு சின்ன ஆசையா அப்படின்னு களத்துல குதிச்சு அப்படி உருட்டுவானுங்க. கடைசியில 2 நாள் கழிச்சு வீட்டுல போய் படுத்துக்குவானுங்க. இந்த கும்பல் அப்படிதான். நான் என்ன சொல்றேன், இந்த கும்பலை தெளிவா எடை போட்டுக்குங்க தோழர்களே. எங்க பிரச்சனை நடந்தாலும், பாலியல் வல்லுறவு நடந்தாலும் அதை தட்டி கேட்போம், நாம கேள்வி கேட்கிற ஆளுங்க களத்துல நிற்போம், எல்லாம் பண்ணுவோம். ஆனா இதுங்க அப்படி இல்லை, தெளிவா இருக்குங்க. டெல்லி பத்தி எரிஞ்சிட்டு இருக்கு, மோடி வீணை வாசிச்சிட்டு இருக்காரு.